அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சட்டத்தரணி நுஸ்ரா நஜ்முடி. மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நான் உங்களோட பேச போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி நெருங்கி கொண்டு வரும் வேளையில் நிறைய கோடாரி காம்புகள் முளைச்சு கொண்டு வராங்க. அது சம்பந்தமாக சில ஆட்களுக்கு கட்டாயம் பதில் கொடுக்க வேண்டி இருக்குது என்றதால தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் என்றது யாருக்கும் மறக்க முடியாத வழிகளை ஏற்படுத்திய ஒரு தாக்குதல். கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களோட எத்தனையோ உயிர் சேதங்கள் ஏற்பட்டு இன்னும் வரக்காட்டும் அதிலிருந்து மீள முடியாம இருக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவங்க அநியாய கைது, தடுத்து வைப்பல், அந்த மாதிரியான கோர நிகழ்வுகளுக்கு முகம் கொடுத்து இன்னும் அதிலிருந்து வெளிவர முடியாத துயரத்துல இருக்கிறாங்க. இங்க என்ன பிரச்சனை என்று சொன்னா, குற்றம் செய்தது யாராக இருந்தாலும் கட்டாயம் அவங்க தண்டனை அனுபவிச்சே ஆக வேண்டும் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது யாராக இருந்தாலும் குற்றவாளி என்று இனம் காணப்பட்டா கட்டாயம் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுல நான் உறுதியா இருக்கிறேன். அந்த அடிப்படையில இந்த என்பிபி அரசாங்கத்தில தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் போடப்பட்ட ஒரு விஷயம் தான் என்ன, இந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் இந்த தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரியை வந்து நாங்கள் மக்கள் மயப்படுத்துவோம், அறிவிப்போம், அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கறதுல நாங்கள் மும்முரமாக ஈடுபடுவோம் என்றது. அது மட்டும் இல்லாம அவங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல கூறப்பட்ட இன்னொரு விஷயம் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் பிடிஏ என்றதை வந்து நாங்கள் இல்லாம பண்ணுவோம் என்றது. என்னன்னு கேட்டா, இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்றதுல பாதிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது வந்து இந்த ஜேவிபியினர். அவங்களோட காலத்துல ஏற்பட்ட கலவரங்களுக்காக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து அவங்களோட மேல பாஞ்சு நிறைய இழப்புகளை அவங்க ஏற்படுத்திருக்கிறாங்க. அதே போல எல்டிடி பிரச்சனையின் மூலம் தமிழ் சகோதரர்கள்ட மேல இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் பாயப்பட்டு இன்னும் வரக்காட்டும் சிலர் வந்து அரசியல் கைதிகளாக தனது வாழ்நாள் முழுவதையும் சிறையிலே கழிச்சு மா செத்து போனாக்களும் இருக்கிறாங்க, இன்னும் சிறையிலே இருக்கிறாக்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி மூணாவது சமூகமா இந்த முஸ்லிம் சமூகம். இந்த ஏப்ரல் இருபத்தி ஓரு தாக்குதலுக்கு பின்னர் முஸ்லிம் சமூகத்தின் மீது அநியாயமா இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து பாயுது. ரைட், உங்களுக்கு எல்லாம் தெரியும், யாரும் மறந்திருக்க மாட்டோம். ஆறு வருஷம் தான் ஆகுது. என்னென்ன மாதிரியான கைதுகள் எல்லாம் இடம்பெற்றுச்சு. கொள்கை சகோதரர்களாக இருந்தா ஊர்ல வந்து போட்டி பொறாம வஞ்சகத்தை தீக்கணும் என்று யாரும் நினைச்சா உடனே அவங்கள பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து கைது செஞ்சுட்டு போயிட்டுருவாங்க. கைது செஞ்சுட்டு போனா DO போட்டு தொண்ணூறு நாள் தடுப்பு காவல்ல வச்சு, அதுக்கு போகிறோம் நீதிமன்றத்தில் அல அலண்டு அலைஞ்சி ஹைகோர்ட்லேயும் பெயில் ரிஃப்யூஸ் ஆகி அட்டர்னி ஜெனரல் ஒப்பீனியன் வந்து நிறைய சிரமப்பட்டிருக்கிறாங்க எங்களோட முஸ்லீம் சகோதரர்கள்.
கிறிஸ்தவ சகோதரர்கள் எப்படி மன ரீதியா வேதனைப்பட்டு அனுபவிச்சிருக்கிறாங்களோ, தனது உயிர்களை இழந்து, தனது உடன்பிறப்புகளை இழந்து, அதே மாதிரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் முஸ்லிம் சமூகம் வந்து நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருக்கு. அதுல உதாரணமா பாருங்க, நிறைய பேர் போட்டி காரணமா, பொறாம காரணமா, அந்த கொள்கை வேறுபாடு காரணமா போட்டு கொடுத்தாக்கள் தான் இங்க நிறைய நிறைய பேர் தொழில் வாய்ப்புகளை இழந்து, குடும்பத்தை இழந்து, நோயாளியாகி, மனநோயாளியாகி, சமூக அந்தஸ்தை இழந்து, குழந்தைகள் வந்து ஸ்கூலுக்கு போவே இல்லாம, இன்னும் உங்களோட வாப்பாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாம, இன்னும் உங்களோட நானாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டா, மன ரீதியா பாதிக்கப்பட்டு தனது தொழில் வருமானங்கள், சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்து இன்றைக்கு வரக்காட்டும் நோயாளியா இருந்து, அதாவது இன்னும் வரக்காட்டும் கேஸ் முடியாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தனது உடைமைகளான லேப்டாப், மொபைல் ஃபோன், நிறைய வீட்டு சாமானங்கள் எல்லாம் வந்து ரச பரீட்சணைக்கு கொடுத்து இன்னும் அதோட ரிசல்ட்ஸ் வராம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே நிறைய இழப்புக்களை இந்த முஸ்லிம் சமூகம் சந்திச்சிருக்குது. அதே மாதிரி கிறிஸ்தவ சமூகத்துக்கு ஈடு செய்ய முடியாத இழப்புக்கள் வந்து சந்திக்கப்பட்டிருக்கு. அதனால குற்றவாளி யாராக இருந்தாலும் கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது அரசாங்கத்திட ஒரு டியூட்டி. முன்னைய அரசாங்கங்கள் வந்து விசாரிப்பன் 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 என்று விசாரிச்சாங்க. விசாரிச்சு ஒரு நிலைமைக்கு இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நிலைமையை இந்த அரசாங்கம் கண்டினியூ பண்ணி நிச்சயம் நாங்க கண்டுபிடிப்போம் என்று சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுத்து அந்த அடிப்படையில வேலை நடந்துட்டு இருக்குது. இதன் நேரத்துல ஒரு முந்திரி கொட்டை மாதிரி, அதாவது நான் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ளணும் சமூகத்துக்கு என்ற மாதிரி ஒரு யூடியூப் சேனல்ல வந்து அய்யூப் அஸ்மின் கனடாவில இருந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இது என்ன சம்பந்தமா, அந்த பயங்கரவாத தடுப்பு சம்பந்தமா பல விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் புடுங்கி இருக்கிறது பூராவுமே தேவையில்லாத ஆணி என்று தான் நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். அந்த பேச்சில இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமான ஒரு பகுதிக்கு மட்டும் நான் அவருக்கு பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ரைட், யாரு இந்த அய்யூப் அஸ்மின்? இப்ப இன்னைக்கு இருபத்தி ஓராம் திகதி வந்தா ஈஸ்டர் அட்டாக் முடிஞ்சு ஆறு வருடங்கள் ஆகுது. இந்த ஆறு வருடங்களை கோமால இருந்துட்டு இருபத்தி ஓராம் தேதி வரப்போகுது என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு தூண்டுதல்ல, யாருடையோ ஒரு ஸ்பான்சர்ல, யாரோ எழுதி கொடுத்த ஒரு ஸ்கிரிப்டில் அவர் வந்து வாயசைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரே, ஏன், என்ன reason, who is he? Right? முதல்ல பார்த்தோம்னா இந்த அய்யூப் அஸ்மின் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து கருத்து தெரிவிக்க வருவாரு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில முஸ்லீம்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது சம்பந்தமா யாராவது பேச போனா அவங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பாரு.
அதாவது முஸ்லீம்களுக்கு சார்பா இல்லை, அதை சார்பா பேசுற ஆட்களுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பார். உதாரணமா முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்தில் நிறைய QURAN hadees உக்கு வர வேண்டிய செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கி, அதனால அதை எமெண்ட் பண்ண போக்குல நாங்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்று யாராவது பேசிட்டா போதும், மொத ஆள் கமெண்ட் பண்றது அவரை தான். ஏன்னு கேட்டால் இவங்க பேசுறவங்க என்னமோ உளவியா, இவங்க சரியாவ, நீங்க யாரு? இல்லை நான் கேட்குறேன் நீங்க யாரு இது சம்பந்தமா பேசுறதுக்கு? எது எதிராக பேசலுமோ, எது முஸ்லீம்களை வந்து குழி தோண்டி புதைக்கலுமோ அந்த மாதிரியான கருத்து சொல்றதுல மொத ஆளா வந்து நிற்பாரு. யாராவது ஒரு பொம்பளை புள்ள கருத்து சொல்லிட்டேன்னு வைங்களே, மொத ஆளா அந்த பொம்பளை புள்ளைக்கு எதிராக கருத்து சொல்றதும் இவர் தான். ஏன்னு கேட்டா ஓசில கிடைக்கிற ஏசில இருந்து கொண்டு ஃப்ரீயா கிடைக்கிற வைஃபையை பேசிக்கொண்டு யாருடையாவது ஸ்பான்சர்ஷிப்பை எடுத்துட்டு ஒரு கருத்து சொல்ல வர்றது லேசி. என்னன்னு கேட்டால் நீங்க ஃபீல்டில் இல்லை, நீங்கள் எங்கேயோ போயிட்டு அசைலம் எடுத்துக்கொண்டு ஃபீல்டில் இல்லாமல் உட்கார்ந்து லேசாக வாயால் நல்லா வடை சுடலாம். ரைட்? இப்போ நான் விஷயத்துக்கு வாரேன். இவர் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, இந்நாளுக்கு இப்படி இருக்கி, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா என்ன, ஒரு முன்னாள் முஸ்லீம் அமைச்சர் ரெண்டு, பஷீர் ஷேகுதாவுத பேர், நிறைய தௌஹீத்வாதிகள்ட பேர், என்ன நிறைய லிஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறாரு. ஒரே ஒரு விஷயம் கவனிச்சு கொள்ளுங்க அய்யூப் அஸ்மின் சகோதரர் அவர்களே, நீங்க சொல்ற அவ்வளவு பேரும் ஸ்ரீலங்கால தான் இருக்கிறாங்க. நீங்க மட்டும்தான் வெளிநாட்டில இருந்து வாயால வடை சுடுறீங்க, சரியா? அவ்வளவு பேரும் ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. இன்னும் வரக்காட்டும் இன்டர்வியூ இந்த அதாவது இன்வெஸ்டிகேஷனுக்கு அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஈஸ்டர் அட்டாக்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டாக்கள், விசாரணை என்று அழைக்கப்பட்டாக்கள், தடுத்து வச்சாக்கள், உயர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டாக்கள் எல்லாருக்கும் இன்னும் வரக்காட்டும் இன்வெஸ்டிகேஷன் இன்குவாரி நடந்துட்டு தான் இருக்கி என்றது உங்களுக்கு தெரியுமா? என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாத பொய்யான பிழையான தகவல்களை தான் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ரைட்? யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டுக்கு கதை, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாம் வேற யாரோ, நீங்க ஒரு ஸ்பான்சருக்காக வேண்டி ஒரு கமிஷனுக்காக வேண்டி வாயை அசைச்சிருக்கிறீங்க, சரியா? அப்ப அதுல இருக்கிற எந்த விஷயமுமே உண்மையா என்று உங்களுக்கு தெரியா இருக்கலாம், சொல்லி இருக்கிறாங்க, அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், ஒரு பின்புலம் இருக்கலாம் என்று பேசுறது ஒழுங்கான ஆளுக்கு, ஒழுங்கான தகவலை கையில வச்சுட்டு பேசுற ஆளுக்கு வந்து அழகு இல்லை, சரியா? அப்ப இவ்வளவு நாள் ஆறு வருஷமா வேற எந்த சமூக பிரச்சனைக்கு வந்து நீங்க முன்னுக்கு வந்தீங்க?
எந்த பிரச்சனைக்கும் இல்லை. நீங்க முணுக்கு வாரதேண்டா முஸ்லீம்களுக்கு ஏதாவது பாதகம் நடந்தா அந்த பாதகத்தை தட்டி கேட்குறவங்களுக்கு எதிராக நீங்க பேசினீங்க. இதுக்கு பிறகு திரும்ப கோமால போறீங்க. திரும்ப என்னையாவது ஒரு ஸ்பான்சர் வந்துச்சுன்னு சொன்னா உங்களோட எஜெண்டாக்கு கீழே உங்களோட பின்புலத்துல ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னா டக்குன்னு எழும்புறீங்க, வாரீங்க மீடியா முனுக்கு, நானும் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்றீங்க அடிக்கடி. சரியா? இப்ப இந்த ஆறு வருஷமா உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை மறைச்சி வச்சிருக்கிறீங்க. சட்டத்திட பார்வையில இது பாரதூரமான ஒரு குற்றம். குற்றமான ஒரு விஷயத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கிறீங்க இவ்வளவு நாளா. பிடிஏக்கு கீழேயும் செக்ஷன் ஃபைவ் பிடிஏ ஆக்ட் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, யாராவது செக்ஷன் ஃபைவ் பிடிஏ என்ன சொல்லுதுன்னு சொன்னா, any person who knowing or having reasonable cause to believe that any person has committed an offense under this act, right? இந்த சட்டத்துக்கு கீழே யாராவது ஒரு குற்றத்தை செஞ்சாங்க என்று சொல்லி இருந்து அது எங்களுக்கு தெரிய வந்து அதை நாங்க வந்து போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ண ஃபெயில் பண்ணினோம் என்று சொன்னா, right? Fail to report to the same to the police officer shall be guilty of an offense and shall on conviction be liable to imprisonment of either description for a period of not exceeding seven years. ஏழு வருடத்திற்கு குறையாத சிறை தண்டனைக்கு ஆளாக வேண்டிய ஒரு குற்றத்தை செஞ்சிட்டு எங்கேயோ இருந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறீங்க. சரியா? அதே மாதிரி ஐசிசிபிஆருக்கு கீழே இனங்களுக்கிடையில தேவையில்லாத முறுகலை ஏற்படுத்துறதுக்கு பொய்யான தகவல்களை பரப்புறீங்க. அதே மாதிரி பீனல் கோடுக்கு கீழேயும் நீங்க வந்து குற்றவாளியாக கருதப்படுறீங்க. இந்த மூணு சட்டங்களுக்கு கீழேயும் நீங்க ஒரு தவறை செஞ்சுட்டு ஓசில இருந்து வாயசைச்சிட்டு இருந்து சரி வராது. நீங்க தானே நல்ல தைரியமான ஆளாச்சே. இந்த பேட்டிக்கு உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணினாக்கள், வெளிநாட்டுல உங்களுக்கு முட்டு கொடுக்குறாக்கள், தயவு செஞ்சு விசா, டிக்கெட், அக்கமண்டேஷன் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணி அனுப்பி விடுங்க வரீங்க அந்த தகவல்களோட. சிஐடி, DID, புத்தியான்ஷ எல்லாமே இருக்குது. வாங்க, கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, இன்வெஸ்டிகேஷனுக்கு ஃபேஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு போடுங்க. உங்களோட தைரியத்தை யாரும் எல்லாரும் பாராட்டுவாங்க. இருட்டுக்குள்ள இருந்து சட்டிப்பானை உடைக்க வேணாம். என்னன்னு கேட்டா நீங்க சொல்ற அவ்வளவு பேரும் ஸ்ரீலங்கால எத்தனையோ இன்வெஸ்டிகேஷனுக்கு ஃபேஸ் பண்ணி எத்தனையோ இது இந்த வழக்குகளுக்கு ஃபேஸ் பண்ணி எல்லாத்திலிருந்தும் நிரபராதி, இவங்களுக்கும் ஈஸ்டர் அட்டாக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விடுவிக்கப்பட்ட ஆக்கள். ஆகவே புதிய புரளி ஒன்று கிளப்பி இதை திசை திருப்புற எஜெண்டால உங்களோட பின்புலத்துல தயவு செஞ்சு செயற்பட வேண்டாம். இவர் ஸ்ரீலங்காக்கு எப்ப சரி வந்தா இவருடைய மேல இந்த மூணு வகையான குற்றச்சாட்டுக்களுக்கு எதிராகவும் யாரு வேணுமென்றாலும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தூக்கி போட்டேன்னு சொன்னா எல்லா உண்மையும் வெளியே வரும். வெளிநாட்டில் இருக்கிற கனடால இருக்கிற அய்யூப் அஸ்மின் நலன் விரும்பிகள், அய்யூப் அஸ்மினுக்கு உதவி பண்றாக்கள், ஸ்பான்சர் கொடுக்குறாக்கள், வாயசைக்கிறதுக்கு ஃபண்ட் கொடுக்குறாக்கள் எல்லாரும் ஒரு ஸ்பான்சர்ஷிப் ஒன்று கலெக்ஷனை போட்டு டக்குன்னு கொடுத்து அனுப்புங்க இங்கே ஸ்ரீலங்காக்கு. இன்னும் நாள் இருக்குதானே, இன்றைக்கு பதினாறு, இருபத்தொன்னுக்கு நான் அஞ்சு ஆறு நாள் இருக்குது, பரவாயில்ல அனுப்புங்க. அப்போ ஒரு திருப்பு முனை அமையுமே. ஜனாதிபதி தெரியா உண்டும், புத்தியான்ஷைக்கு ஒன்றும் தெரியா, சிஐடிக்கு ஒன்றும் தெரியா, எல்லாமே தெரியும் இவருக்கு தான். அப்ப கட்டாயம் இவர் ஸ்ரீலங்கால இருக்க வேண்டிய ஆள். இவர் என்ன அங்க போயிட்டிருக்கிறாரு? எல்லாரோட பின்புலத்தை பத்தியும் நீங்க பாக்குற மாதிரி உங்களோட பின்புலத்தை பத்தி எல்லாரும் பார்த்தாங்கன்னு சொன்னா கதை கந்தலாக போகும். ஆகவே நான் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்றதுக்காக வேண்டி தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வாணும். விஜயோட ஸ்டைலில் ஒரு டிஷர்ட்டுக்கு மேல கோட்டை போட்டுட்டு மைக்குக்கு முணுக்கு நின்றா அரசியல் ஆய்வாளர் ஆவேலா? அரசியல் ஆய்வாளர் ஆகிறேன்னு சொன்னா தகவல் உண்மையா இருக்கணும், அதுக்கான எவிடன்ஸ் ஆதாரங்கள் இருக்கணும், அதை சப்மிட் பண்ணிருக்கணும். நீங்க நீங்க இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுத்து அதை யாருமே கணக்கெடுக்கல என்ற பட்சத்துல நீங்க பப்ளிக்ல இப்படி பேசியிருக்கலாம். அப்படி இல்லாம இருக்கலாம், செஞ்சிருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்று சொல்லி தயவு செஞ்சு வாயால வடை சுடாதீங்க. இப்ப இந்த வீடியோவுக்கு அய்யூப் அஸ்மின் முட்டுக்கள் வந்து தயவு செஞ்சு காமெண்ட் பண்ண வாணும். புத்திமதி இருந்தா அவனுக்கு சொல்லுங்க, சாரி அவருக்கு சொல்லுங்க. ரைட், மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.